தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ரோமர் பத்து அஹ், பதிமூணாவது வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை, எல்லாருக்கும் கர்த்தரானவர் தன்னை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்யம் சம்பன்னராய் இருக்கிறார் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல வாசிக்கிறோம். இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில வந்து பாருங்க, இதுல யாரும் வித்தியாசம் கிடையாது. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை. தன்னை தொழுது கொள்கிறார், அதாவது கர்த்தரானவரை அவரே தொழுது கொள்கிறார். யாவருக்கும் அவர் வந்து எப்படி இருக்காரா? ஐஸ்வர்யம் சம்பன்னரா இருக்கிறாரு. தன்னை தொழுது கொள்கிறார், கர்த்தரையே தொழுது கொள்கிறார். அவரை அவருடைய பிள்ளைகள், அவரை நம்புற பிள்ளைங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப இப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் என்ன சும்மா என்ன பண்ணுவாரு? ஐஸ்வர்யம் சம்பன்னரா ஆக்கலாம் எல்லாவற்றிலையும். இப்போ வந்து சுகம்பலத்துல இப்போ வந்து இப்ப பாருங்க, ஆஹ் வந்து என்னதான் நமக்கு ஐஸ்வர்யம், பண வசதிகள், ஆஹ் வீடு வசதிகள், பொருளாதாரங்கள் இருந்தாலும் ஒரு வியாதி வந்துட்டா போச்சு. ஏதாவது ஒரு சின்ன வ- ஒரு கேன்சர் வியாதியோ ஒரு மாறாத ஒரு வியாதியோ இருந்தா போதும், எல்லாம் வந்து என்ன செய்யுது? எல்லா பணமும் எல்லாம் என்ன செய்யுது? வீடு வாசல் எல்லாமே கரைஞ்சு போயிருது. ஏன்? தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக எல்லாம் வித்து வித்து அடை வச்சு அடை வச்சு எல்லாம் செய்யறதுல எல்லா ஐஸ்வர்யமும் போயிருது. அப்ப இந்த கிருபை, இந்த சுகபலமே நமக்கு வந்து என்ன? ஐஸ்வர்யம் சம்பன்னர். அதுல ஆண்டவர் கூட வந்து ஐஸ்வர்யத்தை அது மூலமா கொடுக்கிறார், கிருபைகள். அதே போல நமக்கு பொருளாதாரங்கள், வேலை வாய்ப்புகள், சம்பாத்தியங்கள், உயர்வுகள் எல்லாத்துக்குமே ஆண்டவரை நம்புகிறார். தன்மை அவரே நம்புகிறார். பிள்ளைங்க பிள்ளைங்களுக்கு அவரு யாரா இருக்காரு? ஐஸ்வர்யம் சம்பன்னா இருக்காரு. இப்படிப்பட்ட எல்லா பிரச்சனையும் எல்லா குழப்பத்தையும் ஒரு கோ ஏதாவது கேஸ் ஏறி ஒரு கோர்ட்டு போயிட்டா எல்லா பணமும் போயிடும், எல்லா ஐஸ்வர்யம் போயிருது, எல்லாத்தையும் கரைச்சு போட்டு வெறுமையாக ஆயிரும். இப்ப இதெல்லாம் விலக்கி எல்லாத்தையும் ஆண்டவர் அப்புறப்படுத்தி தன்னை தொழுது கொள்கிறார், அவரையே தொழுது கொள்கிறார். அவருடைய பிள்ளைகளுக்கு, அவரை விசுவாசிக்கிற பிள்ளைங்களுக்கு அவர் ஐஸ்வர்யம் சம்பன்னரா இருக்காரு. அதுக்கு வந்து நாம என்னைக்கே ஒரு நாள் இயேசு கோயிலுக்கு போயிடுறது, ஆஹ் சபைக்கு போயிடுறது, அல்லது ம- மற்ற நாள் எல்லாத்தையும் வந்து சூனியம் மந்திரம் ஆஹ் வந்து விற்கிறாங்க, அது இது அங்கே இங்கே அந்த மலைக்கு போனேன், இந்த கோ- இந்த மலைக்கு போனேன், அந்த கோட்டைக்கு போனேன், எல்லாம் சுத்தி அடிச்சு வச்சுட்டு என்னைக்கே ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட வந்துட்டு எனக்கு ஒண்ணுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடாது. அவரையே தொழுது கொள்கிற பிள்ளைங்க, அவரையே நம்புற பிள்ளைகளுக்கு அவர் ஐஸ்வர்யம்.
சம்பன்னராக இருக்கிறாரு. அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு, உயர்த்துவாரு. அவர்களுக்கு அவர் வந்து ஐஸ்வர்யம் சம்பனர் என்னன்னு சொன்னா பெரிய வசதி படைத்தவர்களுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கும்? அதை காட்டிலும் நம்ம ஆண்டவர் வானத்தை பூமியை உண்டாக்கினவர். அவர் வந்து சர்வலோக ராஜா. அவரோட பிள்ளைகளாகிய உங்களுக்கு அவர் ஐஸ்வர்யம் சம்பன்னராக, உங்களை ராஜாதி ராஜாவோட பிள்ளையாக நல்ல ஒரு உயர்ந்த நிலைமையில ஆண்டவர் உங்களை வைக்கிறதுக்கு தான் தம்மையே தொழுது கொள்ள அவர் விரும்புகிறார். அவரை நம்பணும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கு. நான் உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, அந்த வார்த்தையை கேட்ட இந்த பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க. தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எத்தனையோ பேர்கள் ஆண்டவரே அப்பா தான் முன்னேறணும்னு சொல்லி ஆண்டவரே எங்கெங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்பா. எதெல்லாம் நாடி கொண்டிருக்கிறார்கள் அப்பா, என்னென்னமோ செய்து பார்க்கிறார்கள் அப்பா. எப்படியாவது முன்னேறணும்னு சொல்லி ஆண்டவரே அப்பா முயற்சி எடுக்கிறார்கள் அப்பா. ஆனா ஆண்டவரே, நீங்க ராஜாதி ராஜாவாக இருந்து ஆண்டவரே கர்த்தாதி கர்த்தராக இருந்து ஆண்டவரே தன்னை தொழுது கொள்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீர் ஐஸ்வர்யம் சம்பன்னராக இருக்கிறீங்கிறது வசனம் சொல்லுதே தகப்பனே. ஏசாப்பா, உங்க தோத்திரம் விசுவாசிக்க உம்மையே தொழுது கொள்ள ஆண்டவரே நீர் உண்டு பண்ண ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கு கிருபைகளை கொடுங்க தகப்பனே. உங்க தோத்திரம், நன்றி ஏசப்பா. எல்லாரும் ஆசீர்வதிங்க. இதனால தகப்பனே உங்க தோத்திரம் அப்பா. பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக தோத்திரம், பெரியவர்களுக்காக தோத்திரம் தகப்பனே. எல்லாரும் இந்த வருஷத்துல ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். அதே போல அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். திருமண நாளை சந்திக்கிற சகோதரன் சகோதரிகளுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தரையும் இந்த வருஷத்துல ஆசீர்வதிங்க ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கு விடுதலை கொடுங்க, சுகத்தை கொடுங்க, ஆரோக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா கடன் பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் ஆண்டவரே சமாதானத்தை கொடுங்க, கடனை திரும்ப செலுத்துறதுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா அப்பா ஆண்டவரே மருத்துவமனையில வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கு ஆண்டவரே விடுதலை கொடுங்க ஆண்டவரே. அப்பா பரிசுத்தவங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவரே யாராவது அப்பா தெய்வீக சுகத்துக்காக காத்திருப்பார்கள்னா அவர்களுக்கும் சுகம் பலம் ஆரோக்கியத்தை கொடுங்க இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். நான் அப்பா வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம். சிறு சிறு ஆண்டவரை வியாபாரங்களை செய்கிறவர்களுக்காக ஸ்தோத்திரம். அவர்களை தேவன் ஆசீர்வதிங்க. விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம். விவசாயிகள் பாதிக்கப்படாத இந்த நாள் ஆண்டவரை நீங்க உதவி செய்யப்பா ஆண்டவரே. மீனவர்களுக்காக ஸ்தோத்திரம். அவர்களுக்கு உங்களுடைய பாதுகாப்பை கொடுங்க. அவர்களோட மே ஆண்டவரே பிரயாசங்களுக்கு ஏற்ற பலனை கொடுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. ஊழியக்காரர்களை தேவன் ஆசீர்வதிங்கப்பா. அவர்களே ஆண்டவரை நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரை உயர்த்துங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.